ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் டேய் வைல்டு கார்ட்ஸு, நீங்கள் இன்னைக்கு என்ன வேணாலும் பேசிக்கோங்கடா, ஆனால் நாலுலேருந்து மதுரக்கார கிளி பார்வதியும் நம்ம திவாகரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பொழக்கிறது உறுதி அப்படிங்கிறது இன்னைக்கு இவங்க பேசுகிற பேச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருச்சு. ரொம்ப டிக்னிஃபைடாக ரெண்டே ரெண்டு பேர் தான் பேசுனாங்க. ஒன்று வந்து அமித் பார்கவ் மற்றும் இன்னொருத்தவங்க வந்து திவ்யா கணேஷ். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் சினாரியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கணும், இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக சொன்னாங்க. மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை ரவுடி மாதிரி பிரச்சனைலாம் அப்படி வந்துட்டு என்ன அதெல்லாம் பேசாத கிழிச்சு போடு அப்படின்ற மாதிரி கிழிச்சு போகிறது. சாண்ட்ரா வந்து என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க, நீங்கள் ரியலாக தான் இருந்தீங்களா, என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி கழுத்து சாட்சி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எபிசோட்லேயே பதிலடி கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே ஹைலைட்டு. அதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேகரிச்சுட்டு இருக்கோம். பட் ரெண்டு வந்துருச்சு, பார்வதி பேசுனது வந்துச்சு, ப்ளஸ் கனியக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே அப்படியே கொந்தளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான். ப்ளஸ் அதை ஹேண்டில் பண்ண விதத்தில் அமித் வந்து பாராட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இதில் நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கேம் இனிமேல் மாறும் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அமித் பார்கவோடைய கிளவரான பிளே நான் வந்து பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Because அவர் வராரு, பாரு அடிக்கலை, திவாகரை அடிக்கலை. He is gaining Diwakar support, okay, but he is breaking up the safe game of Vinod, Viana. அப்புறம் என்ன பண்ணுறாரு, கனி. ஏன்னா கனி தான் வெளியே இது இருக்குது, ஹேட் இருக்குது, அடி போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளவரான ஒரு மூவ்மெண்ட் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னப்பா அமித் பார்கவ் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் அடிச்சாங்க. அதை பார்த்துட்டு அமித் பார்கவ் மேலே எனக்கு இன்னும் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் வந்து எகிரிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவர் என்ன அமைச்சிருந்தாங்க அப்படின்னா, சீசன் 1ல நமக்கு வரும்பொழுது நான் ரிவ்யூ பண்ணுறப்பெல்லாம் நமக்கு ஒரு ஐடியா தெரியாது எப்படி கான்செப்ட். நான் வந்து ஹிந்தி இதை பார்த்துட்டு தான் வந்து கொஞ்சம் எனக்கு ஹிந்தி அப்பப்போ லைட்டாக தெரியும். ஸோ அதை வச்சு தான் மூவ் பண்ணி ஹிந்தி இப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழில் அப்படி தான் ரிவ்யூ பண்ணது நம்ம ஆரம்பிச்சது. எனக்கு மூஞ்ச காட்ட கூட பயம். அப்போ என்ன பண்ணுவேன்னா நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பேன். நான் தேர்ட் சீசன் தான் வந்து ஃபேஸ் காட்டி ரிவ்யூ பண்ணேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து வாய்ஸ் ஓவர் தான் இருக்கும் என்னோட வீடியோஸில். ஏன்னா நம்ம கான்ஃபிடென்ட் வரல, ஏன்னா அப்படி எப்படி இருக்கும்னு தெரியாது. அதே மாதிரி முத முதல்ல லைவ் போட்டது நான் தான் பிக் பாஸில். சரி பண்ணி பார்ப்போமே சொல்லிட்டு அப்போல்லாம் லைவ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தது. நான் மூணாவது சீசன் 4 5 வரைக்குமே லைவ் தான் ஃபுல்லாக, வீடியோ பண்ண மாட்டேன். கண்டென்ட் இந்த மாதிரி தான் வீடியோ இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ் தான் ஆவேன். ஸோ அந்த மாதிரி வந்து அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, ஓஜி ரிவ்யூவர் அப்படி இப்படின்னு நிறையா வந்தாங்க. வந்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபார்மேட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி அதே கண்டினியூ பண்ணிட்டாங்க, லைவ் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாங்கிறது தான். சரி இப்போ நான் எதுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு அந்த டைமில் புரிதல் இல்லாமல் தான் இருந்தது பிக் பாஸ் கேம் அப்படின்ட்டு. அப்போது அமித் பார்கவ் என்ன பண்ணியிருக்காருன்னா, பிக் பாஸ்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் கன்னடா சீசன் வந்து வாய்ஸ் கொடுத்ததுனால எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீடியோ லைவ் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை வந்து என்ன சொல்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்கட்டும், பக்காவாக பண்ணியிருக்காரு. அப்பயே வந்து அவர் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் இருந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸ்கிட்டையும் கொஞ்சம் ஏற்றி பேசுறது இறக்கி பேசுறது அப்படிலாம் இருக்காரு. பாயிண்ட் பை பாயிண்டாக பிடிச்சி நறுக்குன்னு பேசக்கூடிய ஒரு தகுதியுள்ள ஒரு ஆள், ஒரு தகுதியுள்ள ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அவர் அந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு நல்ல இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஓகே, ஏன்னா அவங்க சொன்னது அப்படி தான். நான் அவரை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் our big பாஸ்க்கு வரவே இல்லை. பட் இப்போ அவங்க வந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேம் வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், கண்டிப்பாக அவர் தான் வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி அளவுக்கு அவங்க வந்து பேசியிருந்தாங்க. பட் எனக்கு அது நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ரிவ்யூவர்னால நல்லா பண்ணால் நல்லா பண்ணான்னு சொல்ல போகிறோம். ஆனால் he has capacity அப்படிங்கிறது நான் முதல் வந்தவொடனே ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த கமெண்ட் நான் அதுக்கு தான் பார்த்தேன். நான் போன வீடியோவில் நான் வந்து போட்டிருப்பேன், அமித் வந்து கொஞ்சம் ப்ராமிசிங்கான கண்டஸ்டண்ட்டாக தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி, அவருடைய அந்த வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப ஸ்கோப் ஜாஸ்தியாக தான் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? அடுத்து வந்து அவர் அடித்த விதமும் கனி அரசியல்வாதி மாதிரி இருக்கீங்க, அவ்வளோதான். பாயிண்ட் பை பாயிண்ட் தான். வினோத் நீங்கள் பின்னாடி இருந்து கைதட்டுறீங்க, அது தராதர இல்லை, அடையாளத்தை இது பண்ணுறீங்க, முடிஞ்சு பாயிண்ட். அடுத்து வியானா நீங்கள் போய் அழுதுறீங்க, போய் கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கேட்கணும் அவசியம் கிடையாது. நான் சொல்கிறேன், நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். Point by point crystal clear. Divya Ganesh, Parvathi நீ வெளியே எப்படிலாம் இருந்தீங்க, பட் உள்ள அந்த மாதிரி இல்லை பொட்டன்ஷியல், முடிஞ்சு பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் யாரெல்லாம் தகுதி இருக்கதான் இருக்கும், தகுதியில் நீங்கள் நினச்சிங்கன்னா வெளியே போயிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு. வேறு எங்கேயும் கொண்டு வந்து அடிக்கல. அதனால் பார்வதி திவாகரை நீங்கள் என்னாலும் அடிச்சுக்கோங்க, இன்னைக்கோட சரி. சாண்ட்ரா பிரஜின்னு பார்வதி திவாகர் செத்தாங்க நாலுலேருந்து அப்படிங்கிறது தான். இதில் பார்வதியே சாண்ட்ரா பிரஜின் அப்போ நீங்கள் கிளிங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் அவங்க ஆட்டம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க, உங்களோட ஆட்டம். அப்போ பார்வதிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இன்னைக்கு தான் இவங்க ஆட முடியும், நாலுலேருந்து நம்மளுடைய ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதனால கையில் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம கனியும் வந்து பார்த்தீங்கன்னா அது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தை முடிஞ்சுச்சு. இந்த ரெண்டு தான் இன்னைக்கே வந்துருச்சு. அப்போ நாளைக்கு சும்மா ராத்திர தாண்டம் திங்கு திங்குன்னு சலங்கையை கட்டி நாளைக்கு பாரும் சரி கனியும் சரி, கனி குரூப் இஷ்டத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து சாண்ட்ரா உள்ள நுழைக்க பார்ப்பாங்க. நம்ம பார்வதி வந்து இண்டிவிஜுவலாக வளர்ந்து விளாட்றப்ப என்ன பண்ணுவாங்க, அதில் கமருதீன் பிரஜன் வந்து உள்ளே சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அமித் மட்டும்தான் கொஞ்சம் சிங்கிள் ஹேண்டடாக இந்த ஷோவை நடத்திட்டு போவார்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. திவ்யா கணேஷ் கொஞ்சம் கூட சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இது வந்து என்னோட இனிஷியல் அப்சர்வேஷன். ஓகே, ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஒயில்டு கார்டு தேரும்னு நினைக்கிறீங்களா, தேராது நினைக்கிறீங்களா? பட் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் அடுத்து நம்ம வந்து பேசுவோம். அதில் நிறைய பேர் வந்து நேரில் பார்த்தவங்க சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ நம்ம வரோம். சரியா? ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ தான் கண்டென்ட். ஒயில்டு கார்டு கண்டிப்பாக இம்பாக்ட் வந்து இந்த கேமில் சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.